சவுந்தரபாண்டி திட்டத்தை வந்து ஓட ஓட விட்டுட்டாங்க. நம்ம Shanmugam, bharani, சிவபாலன், எசக்கி எல்லாரும் சேர்ந்து வந்து தவிடுபடி ஆக்கிட்டாங்க. ரத்னா கழுத்தில் வந்து சூப்பராக வந்து தாலி கட்டிட்டாங்க நம்ம வெங்கடேசன். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. ஒரு வழியாக வந்து வெங்கடேசன் வந்து திருப்பியும் வந்து பேச வராங்க ரத்னா கிட்ட. ரத்னா பேசுகிறத பார்க்குறாங்க. அந்த இடத்துல நம்ம Shanmugam bharani யதார்த்தமாக வந்து பைக்கில் வரப்ப அன்றைக்கி செஞ்சதெல்லாம் தப்பு தான், மன்னிச்சிருங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. இருப்பினும் வந்து என்னால் எப்படி உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன், நீ ஒரு நல்ல ஒரு பையனாக இருந்து என்னை பார்த்துக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, என்னை சுற்றி இருக்கிறவங்களையும் நீ நல்ல விதமாக பார்த்துக்கணும். என் குடும்பம் உன் குடும்பமாக இருக்கும்ல, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் உன்னையும் சரி உன் குடும்பத்தையும் நான் விட்டு கொடுத்தா சரி வருமா? முன்னாடி நிற்க வேண்டியது என்னோட கடமை. அதே மாதிரி தானே என் குடும்பத்தில் ஒரு சின்னதாக ஒரு பிரச்சனைனாலும் நீ வந்து முன்னாடி நின்று தட்டி கேட்கணும், எங்கள் அண்ணனுக்கு துணையாக இருக்கணும்னு நான் ஆசைப்படுவேன். ஆனால் நீ எதுவுமே பேசாமல் சபையில் வந்து என்னைக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்ச கையோடையே நான் உனக்கு பாதி பொண்டாட்டி ஆனதுக்கப்புறமும் நீ எதுவும் பேசாமல் இருந்தியோ அன்னிலேருந்து உனக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது. நான் முடிவு பண்ணிட்டேன், என் மனசுக்கு இது கொஞ்சம் வலிக்க தான் செய்யும், நான் ஒரு தப்பான பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணிட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு ரத்னா மட்டும் கிளம்புறாங்க. இது எல்லாத்தையும் வந்து பரணியும் நம்ம சண்முகமும் பார்க்குறாங்க. பாத்தியா எவ்வளோ கோவமாக வந்து பேசுகிறாங்க. சண்முகம் உன்ன மாதிரி எல்லாரும் கோவக்காரனாக இருக்க முடியுமா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாருக்கும் ஒவ்வொரு குணம் இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம வெங்கடேஷுக்கும் வந்து அமைதியாக இருக்கிற குணம். ஆனால் ரத்னா அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது. சாஃப்டாக இருக்கிற பையனுக்கு நல்லா வந்து கேள்வி கேட்குற ஒரு பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. இதெல்லாம் சகஜம் தானே. வீரலட்சுமி வந்து கோவக்காரி, அதுக்கு சாஃப்டான பையனாக பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். அப்படி இருக்கும்போது இது மாதிரி தானே வாழ்க்கை வந்து இது மாதிரி தான் ஏற்றத்தாழ்வெல்லாம் இருக்கும். எப்போதுமே வந்து எல்லார் நேரத்துலையும் வந்து புரிஞ்சிக்காமல் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம பரணி வந்து கேட்குறாங்க. ரத்னாவோட முடிவை நான் என்ன பண்ண முடியும்? ரத்னாவுக்கு வெங்கடேசன் வந்து பிடிக்காமல் இருந்தால் பரவாயில்ல, பிடிச்சிருக்கு. இருப்பினும் வந்து அவருக்கு ஏதோ ஒரு மனசில் வந்து குறை விழுந்துருச்சு, நம்ம தான் பேசி சரி செய்யணும். ஆரம்பத்தில் நானும் வந்து கேலண்டரில் எழுபது நாள் எண்பது நாள்னு சொல்லிட்டு தானே இருந்தேன். உன் மனசும் கஷ்டமாக தானே இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு பேரும் சேரலையா, சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ சொல்கிறது கரெக்டு தான், வா பேசுவோம், நீ இதை இனிமேட்டு வந்து தள்ளி போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெங்கடேஷ் கிட்டே பேசுகிறாங்க. இந்த கல்யாணம் வந்து நடக்கும், கொஞ்சமாவது உங்களை வந்து மாற்றிக்கங்க சரிங்களா? நான் ஒன்றும் பேசக்கூடாதுன்னு இல்லை, அந்த இடத்துல எல்லோரும் இருக்கிறப்ப சின்ன வயசுலேருந்தே நான் வந்து அப்படியே அமைதியாகவே இருந்துட்டேன். இனிமேட்டாவது என்ன நான் மாற்றிக்கிறேன். ஆனால் ரத்னா இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் நம்ம ரத்னாவும் ஃபீல் பண்ணுவா. இந்த கல்யாணத்தை நாங்கள் முன்ன நின்று நடத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது ரத்னா கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம சண்முகம். என்னம்மா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லும்போது யாரும் இதை பற்றிலாம் பேசாதீங்க, எனக்கு மனசுக்கு வலிக்குது, வலிக்கலன்னு சொல்ல மாட்டேன், இருப்பினும் வந்து எனக்கு என்ன செய்யறதுனே தெரிலன்னு சொல்லிட்டு சோகமாக வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. நான் பார்த்துக்கிறேன் ஐயா, இந்த கல்யாணம் வந்து குறித்த தேதியில் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூடாமணி வந்து வாக்குறுதி கொடுத்துட்டு அப்படியே வந்து போகிறாங்க. என்னம்மா நீ உன்ன மாதிரி தானம்மா இப்போ நீ ஃபீல் பண்ணுற மாதிரி அவரும் அழுவாங்க. இது எத்தனை வருஷம் கனவு உனக்கு, அப்படி இருக்கும்போது அவரை நீ காதலிச்சு வருஷ கணக்கில் வந்து போய்கிட்டே இருக்குமா, உன்னையும் நான் மாலையும் கழுத்துமா பார்க்கணும், இதான் இந்த அம்மாவோட ஆசை, நீ என்னம்மா சொல்ல போகிற அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கல்யாணம் வந்து நடக்க போதா, அதுவும் சண்முகம் வீட்டில் சூடாமணி வீட்டில் ஆல்ரெடி பஞ்சாயத்தில் வந்து நல்லவங்கிற மாதிரி நிரூபித்து காட்டிட்டாங்க. இதை நான் சும்மா விட மாட்டேன். ஐயா என்ன பண்ண போகிறீங்க, அவங்கள எதாவது ஒன்றும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதைத்தான் நம்ம ஆரம்ப காலத்துலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எதுலேயுமே நம்ம ஜெயித்த மாதிரி தெரில. இப்போ முத்துப்பாண்டி வேறு அங்கே வந்து போயிட்டாங்க. இந்த கல்யாணம் வந்து நல்ல விதமாக நடக்கணுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? டேய் முத்துப்பாண்டி அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து பேசுகிறாங்க. சில பேர் வந்து சதித்திட்டம் போடுவாங்கடா, சண்முகம் எப்படி இந்த கல்யாணம் வந்து நல்ல விதமாக நடக்கணும்னு ஆசைப்படுவாங்களோ அதே மாதிரி தான் நீயும் வந்து தாய் மாமனா இருந்து முன்னே நின்று இந்த கல்யாணத்தை வந்து நடத்தி வைக்கணும். யாராவது சதித்திட்டம் போட்டாங்கன்னா அவங்கள உண்டு இல்லைன்னு ஆக்கணும், சரியா? எனக்கு சத்தியம் பண்ணி கொடுறானோன்னா முத்துப்பாண்டி வந்து சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பா நான் அம்மாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன், இந்த பிரச்சனையை வந்து இனிமேட்டு நீ கொண்டு வராத, கொண்டு வந்தீன்னா அப்புறம் நானே உன்னை தடுக்கிற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் நான் அது மாதிரி சொன்னதோட நானும் எதுவும் பெருசாக வந்து பேசினதில்லை, என்ன வேறு எதுவும் பண்ண விட்டுறாதப்பா, அம்மாவோட ஆசையை நிறைவேற்ற வேண்டியது இந்த முத்துப்பாண்டியோட கடமைங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. பாத்தியால நான் தூக்கி வளர்த்த பையன் வந்து இப்போ எனக்கே வந்து ஆப்பு வச்சிருன்னு சொல்லாமல் சொல்லிட்டு போகிறான். பார்த்துக்கங்க, அவங்களும் வந்து குட்டி சவுந்தரபாண்டி தான், எத்தனை சவுந்தரபாண்டி வந்தாலும் ஒரிஜினல் சவுந்தரபாண்டி ஒருத்தன்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம பரணியோட அப்பா கல்யாண மணமேடைக்கு வரைக்கும் வந்துட்டாங்க. எல்லா சைத்தட்டத்தையும் வந்து நம்ம முத்துப்பாண்டியும் Shanmugam bharani ரத்னா எல்லாத்தையும் வந்து தவிடுபடி ஆக்கிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம வெங்கடேஷ் வந்து மணமேடையில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க ரத்னா. அவங்களும் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கல்யாணம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடக்கணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வெங்கடேஷ் கையில் வந்து தாலி வந்து கொடுக்குறாங்க நம்ம சண்முகம். சண்முகம் தாலி கொடுத்தோன்னே அப்படியே வந்து வெங்கடேஷ் வந்து கட்டுறாங்க. நீங்கள் எல்லோரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும், எனக்கு இருக்கிற ரெண்டு கடமையை வந்து சூப்பராக முடிச்சிட்டேங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து இருக்காங்க நம்ம சண்முகம். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.